நீ நாடுகின்றவர்களுக்கு கண்ணியத்தை வழங்குகின்றாய். வதுஸில்லு மன் தஷா, நீ நாடுகின்றவர்களுக்கு இழிவுபடுத்துகின்றாய். பியதிகல் ஹைர், அனைத்து நன்மைகளும் உன்னுடைய கைவசம்தான், உன்னுடைய பிடியில்தான். ஏனென்றால் இன்னக அலா குல்லி ஷையின் கதீர், திண்ணமாக நீ ஒவ்வொன்றையும் மீது பேராற்றல் கொண்டவனாக இருக்கின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக இந்த உலக சமூகத்திற்கு அல்லாஹ் தஆலா ஒரு மிகப்பெரிய பிரகடனத்தை கொடுக்கின்றான், ஒரு மிகப்பெரிய செய்தியை சொல்லுகின்றான். ஆட்சியை கொடுப்பதும் பறிப்பதும், கண்ணியத்தை கொடுப்பதும் இழிவுபடுத்துவதும், இவை அனைத்தும் இறைவனுடைய கைப்பிடியில் இருக்கின்றன. பியதிஹில் ஹைர், அவன் கைவசம்தான் இருக்கிறது என்பதை இந்த செய்தியை குர்ஆன் நமக்கு எடுத்துரைக்கிறது. இந்த ரீதியிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஒரு கண்ணியத்தை கொடுத்தான். அது ஏகத்துவம் இஸ்லாம் என்ற கண்ணியம். இறைவனுடைய இந்த மார்க்கத்தை கொண்டே நமக்கு கண்ணியப்படுத்தினான். இந்த மார்க்கம் நமக்கு எப்படி கண்ணியப்படுத்தியது? சற்று சிந்தித்து பாருங்கள். படைத்தவனை வணங்கு, படைப்புகளை வணங்காதே. இன்று இந்த நாட்டினுடைய 85% மக்கள் அவர்கள் படைத்தவனை மறந்து படைப்புகளை வணங்குகின்றார்களே. அல்லாஹ் தஆலா நம்மை கண்ணியப்படுத்தவில்லையா? நமக்கு அந்த ஏக இறைவன் மட்டுமே தலையை சாய்க்கின்ற, சிரம் சாய்க்கின்ற அந்த தௌஃபீக்கை, அந்த ஹிதாயத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுக்கவில்லையா? ஆக படைத்த இறைவனை ஏற்று வாழ்வது கண்ணியத்தினுடைய வழிமுறையாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் கண்ணியம் இறைவன் அளித்த அந்த வாழ்க்கையில் இருக்கின்றது. அல்லாஹ் நமக்கு கொடுத்த அந்த வாழ்க்கை வழியில் இருக்கின்றது. நாம் செய்கின்ற அந்த கடமைகளில் இருக்கின்றது. நாம் மனித சமூகத்தின் சேவையில் இருக்கிறது. ஆக கடமைகளை செய்யுங்கள், உரிமைகளை பெறுங்கள், கண்ணியத்தை நீங்கள் பெறுவீர்கள் என்ற ஒரு இலக்கணத்தை திருக்குரானும் இந்த வாழ்க்கை நெறியும் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கிறது. ஆக அன்புள்ள சகோதரர்களே, நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக நம்முடைய உள்ளத்தில் ஒரு கவலை இருந்துதான் இருக்கத்தான் செய்கின்றது. இந்த நாட்டினுடைய சூழல், இந்த சமுதாயத்தினுடைய சூழல், நம்மை இழிவுபடுத்தி விடுவார்களோ என்ற அச்சம், அந்த கவலை, நமக்கு கண்ணியமும் உயர்வும் மரியாதையும் கிடைக்க வேண்டுமே என்ற அந்த ஆசை ஒவ்வொருடைய நல்லுள்ளம் படைத்த மனிதர்களிடம் இருக்கிறது என்றால் நாம் அதற்கு அடிப்படைக்கு சென்று பார்க்க வேண்டும். இந்த கண்ணியத்தை ஆட்சியாளர்களோ செல்வந்தர்களோ அளிப்பதில்லை.
மனிதர்கள் அளிப்பதில்லை, பூமியில் இருப்பவர்கள் அளிப்பதில்லை. படைத்த ஏக இறைவன் அவன்தான் வழங்குவான். இந்த சொத்தை அவனிடம்தான் நாம் பெற வேண்டும் என்ற ஒரு பேருண்மையை திருக்குர்ஆன் நமக்கு முன் எடுத்துரைக்கிறது. ஆக அல்லாஹ் தான் கண்ணியத்தை கொடுப்பான். முழுக்க முழுக்க அவனுடைய கைவசம் தான் இருக்கின்றது. வலில்லாஹில் இஸ்ஸத்து வலி ரசூலி வலில் முஃமினீன் வலாக்கின்னல் முனாஃபிகூன லா யஅலமூன். ஒரு அடிப்படையை இங்கு சொல்லப்படுகின்றது. கண்ணியம் யாரிடம் இருக்கிறது? கண்ணியமானது அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் நம்பிக்கையாளருக்கும் உரியதாகும். ஆனால் இந்த நயவஞ்சகர்கள் அறிவதில்லை என்று சூரத்துல் முனாஃபிகூனுடைய ஒரு வரலாற்று பின்னணியிலே இந்த வசனத்தை அல்லாஹ் தஆலா இறக்குகின்றான். அந்த நயவஞ்சகர்கள் இஸ்லாத்தை ஒழிக்க வேண்டும், ஆனால் அவருடைய தோற்றமோ முஸ்லிம்களாக இருக்கும். அவர்களுடைய இந்த சதி திட்டம், அவர்கள் நினைத்தார்கள் நாம் கண்ணியம் பெறுவோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நபி தோழர்களும் அவர்கள் இழிவு பெறுவார்கள் நினைத்தார்கள். அல்லாஹ் வசனத்தை இறக்குகின்றான். அவர்களுக்கு சொல்லுங்கள், கண்ணியம் யாருக்கு தெரியுமா? அது யாருடைய சொத்துன்னு தெரியுமா? அது யாருக்கு உரித்தானது தெரியுமா? வலில்லாஹ், அது அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. வலி ரசூல், இறை தூதருக்கு சொந்தமானது. வலில் முஃமினீன், யார் இந்த ஏக இறைவனை ஏற்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வழியை ஏற்று வாழ்கின்றார்களோ அவர்களுக்கு தான் இந்த கண்ணியம் கிடைக்கும். ஆக நயவஞ்சகர்களே, இந்த மார்க்கத்தைக்கு எதிராக சதி போடுபவர்களே, திட்டமிடுபவர்களே, உங்களிடம் கண்ணியம் இல்லை, உங்களிடம் நம்முடைய எதிர்பார்ப்பும் இல்லை. ஆக வலில்லாஹி வலி ரசூல், அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் முஃமின்களுக்கும் சொந்தமானது என்று திருக்குர்ஆன் எடுத்துரைக்கிறதே. இதுதான் நாம் பெற வேண்டிய அந்த பலம். திருக்குர்ஆன் அந்த செய்தியை நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கிறது. ஆக இரண்டு புள்ளிகள் நீங்கள் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதை குர்ஆன் மிக தெளிவாக எடுத்துரைக்கிறது. கண்ணியம் ஆட்சி அதிகாரத்தில் இல்லை, கண்ணியம் செல்வந்தர்களிடம் இல்லை.